பெரிய சுரேஷ் அண்ணா, லக்ஷ்மி அக்கா, கோமலா, ஹரிகிருஷ்ணா சுவாமிஜி, ராமலிங்கம் அண்ணா, பெரிய சின்ன சுரேஷ் அண்ணா, அண்ணையே கவனம் பார்த்துக்காங்க, பேபி அம்மா, இவங்க தேவி அக்கா, பேர் டக்குன்னு வரலையே, கண்ணம்மா, அப்புறம் கல்யாணி அம்மா, அல்மேல் அம்மா, கல்பனா அக்கா. இவர்களுடன் சுபா. என்னவோ கிட்ட போய் சொல்கிறோமா? அப்படியே சுற்றி அவுட்டர் காமிச்சிட்டு அந்த பக்கம் போய் அந்த பில்டிங் காமிச்சிக்கலாம்னா. ஆ இல்லை, அது போகணுங்க்கா இன்னும். இது லேடிஸ் பில்டிங்கு, அது அந்த பக்கம் காமிச்சது ஜென்ட்ஸ் பில்டிங்கு.